நான் நினைச்ச மாதிரியே அந்த Game la விளையாடி ஜெயிச்சிட்டேங்க. Besant nagar beach ல இந்த ரிங்கை தூக்கி போட்டு விளையாடுற கேம் இருந்துச்சுங்க. எப்படியும் ஏதாச்சும் ஜெயிச்சிட மாட்டோமா அப்படின்ற நம்பிக்கையில ஒரு பத்து ரிங்கு வாங்கிட்டோம். பாக்குறதுக்கு தாங்க ரொம்ப ஈஸியா இருக்கு, ஆனா ஒண்ணு கூட விழ மாட்டிருக்கு. நானும் அந்த குட்டி கருப்பு ஜாடி மேல போடுறேன், விழவே மாட்டேங்குது. பயத்துல என் கையில இந்த ரிங்கெல்லாம் ஆளுக்கு ஒண்ணு கொடுத்துட்டேன், நான் மட்டும் ஒண்ணு வச்சுக்கணுங்க. அப்புறம் கடைசியா ஒண்ணு கூட விழலன்னா வச்சுக்க, என்னை தான் கழுவி கழுவி ஊத்துவாங்க. நரேஷா எப்படியாச்சும் அந்த ஜாடி மேல போட்டுறா. லாஸ்ட் ரிங்ல தாங்க அந்த ஜாடியே கிடைச்சது. நரேஷ்குள்ள அந்த பவர் எப்பயுமே இருக்கும் போல. இது மாதிரியான Games அங்க நிறைய இருந்துச்சா, நாங்க அடுத்து அடுத்துன்னு போயிட்டு விளையாட ஆரம்பிச்சிட்டோம். ஃபர்ஸ்ட் ஆச்சு ஜாடி மூடி, இப்போ வந்து டெடி பியர். நான் வந்துட்டு கரண்ட் கம்பத்துல இருந்து கரண்ட்டை இழுத்து தூக்கி போட்டேங்க. பார்த்தா விழவே இல்ல. வேற என்ன பண்றது, அடுத்த கேம் தான். பாலை உருட்டி உருட்டி விளையாட்டு இருந்தாங்க. எல்லாமே ஜீரோல தான் போய் விழுது. அபாடி பத்து, ஐயோ அஞ்சு, ஏதோ நாங்க போட்டதுக்கு ஒரு டீ கிளாஸ் தான் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் என் தம்பி ஒரு கேம் விளையாடி ஸ்பைடர்மேன் கீச்சனை தாங்க வாங்கினோம். இதுக்கு மேலேயும் வேலைக்கு ஆகாதுன்னு சொல்லிட்டு ஆளுக்கு ஒரு ஐஸ்கிரீம் வாங்கி தின்னுக்கிட்டே வீட்டுக்கு கிளம்பிட்டோங்க.
வணக்கம், நன்றி. கௌசு குலதெய்வம் வேண்டிக்கோ, குலதெய்வத்தை வேண்டிக்கோ, கௌசு குலதெய்வம் வேண்டிக்கோ. பத்து. டேய், இதை இதை விட்டு வந்துட்டா என் மனசு.
நான் பயந்துட்டு ஒரு நிமிஷம், ஐயோ என்னடா விட்டுருக்கோம், எங்க போய்.